நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News Twenty One செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News Twenty One செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டையில் எஸ்ஐஆரை எதிர்த்து தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை முத்துக்கடை பேருந்து நிறுத்தம் பகுதியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் தமிழக மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் எஸ்ஐஆர் குளறுபடிகளை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் பூக்கடை விஜயமோகன், கிழக்கு மாவட்ட செயலாளர் காந்திராஜ் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தமிழகம் முழுவதும் நடைபெற்று வரும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்துக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி மத்திய அரசுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பேசிய தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள், தேர்தல் நெருங்கும் நேரத்தில் ஏழை மக்களின் ஓட்டுகளை பறிக்கவே இந்த எஸ்ஐஆர் சிறப்பு தீவிர திருத்தத்தை கொண்டு வந்து மக்களை குழப்பத்தில் ஆழ்த்தியுள்ளதாக தெரிவித்தனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கலந்து கொண்டனர்.